மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டில உங்களுடைய 4ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் பிளஸ் 7ஆம் அதிபதியும் இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதிகளாகப்பட்ட புதன் பிளஸ் சூரியன் இணைந்து ஐந்தாம் வீட்டில நின்று புதன் ஆதித்யா யோகத்தை உண்டாக்கக்கூடிய இந்த கால அமைவுகள் 30 நாட்கள் ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் இருக்கும். அதுவும் அந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த யோகம் அடைஞ்ச அந்த இரு கிரகங்களுடைய பார்வை டைரக்டா உங்களுடைய லாபஸ்தானத்துல விழும். அப்போ இதனுடைய அற்புத பலன்களும் மேன்மைகளும் எப்பேற்பட்ட அற்புதமான அமைவுகளை உண்டாக்குன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மீன ராசி என்பர்களுக்கு உங்களது ராசிக்கு அதிபதி குரு பகவான் 4ஆம் பாவத்துல நிற்கிறார். அப்போ அவர் பார்வை எங்கெங்க விழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் வீட்டுல விழுது, உங்களுடைய 12ஆம் பாவத்துல விழுது, அடுத்தது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல விழுது. அப்போ இந்த ராசியினுடைய அதிபதியினுடைய பார்வை ரொம்ப அவசியம். அது ராசியினுடைய அதிபதி நின்ற இடத்தை விட அவரது பார்வை உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது உங்களுக்கு 12ஆம் பாவத்துல ராகு இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு அருமையான அமைப்பு. இதுல இந்த ராகுவால ஹைலைட் பெரிய லெவல்ல பிளஸ் இருக்கு. கேது அதை விட பெரிய லெவல்ல டாப் பொசிஷன்ல ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நிலைமைகள் இருக்கு. பட் இங்க சனி பகவான் மட்டும்தான் ஜென்மச்சனியா இருக்கிறார். அப்போ ஜென்மச்சனி நடக்குது அவ்வளவுதானா அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஜென்மச்சனியே நடந்தாலும் உங்களுடைய லக்னம், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒரு லக்னம் இருக்கும். அந்த லக்னம் தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய ஜென்ம ஜாதகம். அந்த ஜாதகம் நீங்க பிறந்த நேரத்துல எந்த லக்னமோ அந்த லக்னத்திற்கு இந்த சனி யோகியா இருந்துட்டால் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தது உங்களுக்கு நடக்கிற ரெண்டாவது சுத்து ஏழரை சனியா இருந்தாலும் பெருசா உங்களுக்கு வந்து அவசியமே இல்லை பயம். ஏன்னா இந்த இடத்துல சனி வந்து உங்களுக்கு இரண்டாம் சுத்து பொங்கும் சனி, முதல் சுத்து மங்கும் சனின்றது ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ இப்படி சில சூட்சமங்களில் சில மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இங்கே குருவினுடைய தாக்கமும் ராகு கேதுனுடைய தாக்கமும் ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. அதுலயும் பஞ்சமஸ்தானத்துல உங்களுக்கு புதன் பிளஸ் சூரியன் ஆதித்ய யோகம் அமையுது பாருங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். அப்போ இந்த நிலை இந்த 30 நாட்கள் ஜூலை 17 டு ஆகஸ்ட் 17 வரைக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன நடக்கும்? ஆல்ரெடி சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க, நிறைய மன உளைச்சலையும் கடந்து வந்துட்டீங்க. ஏன்னா ராகு ஜென்மத்தில் இருந்தாரு, கேது ஏழில் இருந்தாலும், அதுக்கு முன்னாடி குடும்பஸ்தானத்துல ராகு இருந்தாரு, 8ஆம் வீட்டுல கேது இருந்தாலும் ஒரு 3 வருஷம் இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சீங்க. பாதிப்புன்றது ஒரு விதத்துல எல்லாம் சந்திக்கலாம், பல விதத்துல சந்திச்சாச்சு. குடுக்கல் வாங்கல் எல்லா விதத்திலையும் தொழில் செய்யற இடத்துல இது யாரை நம்புறது நம்ப கூடாதுன்னு தெரியல. வேலை ரீதியில யாரை நம்பி செயல்படுறீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகிகளா மாறக்கூடிய நிலைமை, உங்களை ஏதோ ஒரு விதத்துல டார்ச்சர் கொடுத்து நீங்க அந்த இடத்த விட்டு வெளியில போகணுன்ற அளவுக்கு சில மறைமுக பாதிப்புகள், இப்படி நிறைய சிரமங்களை கடந்து வந்து உங்களுடைய பாதையில ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா, மாறுதல்கள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இப்ப ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு அருமையான காலமா இது இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் நீங்க எவ்வளோ டவுன் ஆகி வந்தீங்களோ, எவ்வளோ பலவீனம் அடைஞ்சு வந்தீங்களோ, இதுக்கு மேல அப்படியே தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஸ்டெப்பும் மேல எடுத்து வைக்க போறீங்க, சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. 100% இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வேதனை என்னன்னா, கடன் சுமைகள் தீருமா, நீங்குமா? எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ பாடுபட்டாலும் வர்ற பணம் கடனை கட்டுறதுக்கும் வட்டியை கட்டுறதுக்குமே சரியா இருக்கு. சரியா இருந்தா கூட பரவாயில்லை, இன்னும் தேவைகளுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கு. இதை பார்த்து இதை முடிச்சது பக்கம் வந்தா அதுக்குள்ள இந்த பக்கம் ஏதாவது விரைய செலவுகள் வருது, இந்த பக்கம் விரைய செலவுகள் வருதுன்னா இந்த பக்கம் சுப செலவுகள் வருது. ஏதோ ஒரு விதத்துல வருது, போகணும், பார்க்கணும், இப்படியே எல்லா விதத்திலையும் பிரச்சனைகளையே கடந்து போயிட்டு இருக்கேன்ற ஒரு மன அழுத்தத்துல இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், உங்க தொழில் ரீதியில வளர்ச்சி காலமா உங்களுக்கு வரக்கூடிய காலம் அமைய போகுது. அதுலயும் இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கிற இந்த கிரகத்தினுடைய இணைவு லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்ப தொழில் ரீதியில லாபத்தை அடைய போறீங்க. இத்தனை நாளா தொந்தரவுகள் கொடுத்த பார்ட்னர்ஷிப்ல இருந்து உங்களோட இருந்த கிளைண்ட் வரைக்குமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போறாங்க. புது நட்புகளும் புது முயற்சிகளும் கை கொடுக்க போகுது. அதுலயும் வேலை ரீதியில இருந்த சிக்கல்கள் நீங்கி ஒரு அருமையான ரீதியில அந்த இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு சம்பள ஊதிய உயர்வு, அதே நேரத்துல ப்ரொமோஷனுக்குரிய வழி, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா டெம்பரவரியா இருந்தவங்க பர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகிறதுக்கு உண்டான அருமையான காலமா இருக்கும். நான் ஆல்ரெடி அரசு உத்தியோகத்திற்கு உண்டான பரீட்சையெல்லாம் எழுதுறேன், ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்ல மிஸ் ஆகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல என்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். அந்த குழப்பங்கள் சுமூக நிலைமைக்கு வர்றதுக்கு உண்டான அளவுக்கு இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு சக்சஸ் இப்ப நீங்க அடையிறதுக்கு உண்டான காலமா இது இருக்க போகுது. அதுலயும் அரசியல் துறையில அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். அரசியல் துறையில இத்தனை நாளா உங்களை கொண்டு மற்றவங்க பலன் அடைஞ்சிட்டு இருந்தாங்க, இதுக்கு மேல நீங்க சாதிக்க போறீங்க. உங்களால பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அந்த இடத்துல உருவாக போகுதுன்றது தான் உண்மை. அதுலேயும் உங்களுடைய ஐந்தாம் வீடுன்றது ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். அப்போ அதிர்ஷ்டம் இந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்துல சடனா கிளிக் ஆக போகுது. அது உங்களுடைய தொழில் வளர்ச்சியாகவும் இருக்கலாம், இல்ல சடனா திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கலாம். இது எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு ரொம்ப நாளா கொடுத்த பணம் கைக்கு வரலன்னு நினைச்சீங்க இல்லையா, அது உங்களை வந்து அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பஞ்சமஸ்தானத்துல இந்த யோகம் உருவாகுதுன்றதுனால ரொம்ப நாளா கல்யாணமாகி புத்திர பாக்கியமே அமையல, என்னன்னே தெரியல, நானும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, எல்லாமே டவுன் ஆகுது, என்னன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருந்து உங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு கைக்குடி வரும். அருமையான சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். கவலையே வேண்டாம். 100% கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் திருமண முயற்சி தடைபட்டுக்கிட்டே இருந்ததுன்னு நினைச்சீங்க இல்லையா, அந்த திருமண முயற்சி இப்ப கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமா உங்களுக்கு அமையும். அதுலயும் ரொம்ப நாளா மூவ் பண்ணி மணவர் வரைக்கும் போனா கூட ரிஜெக்ட் ஆகி வெளியில வரக்கூடிய சூழல் உண்டாகுது. ஏன் இப்படி இருக்கு, எதனால இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். கண்டிப்பா அந்த குழப்பத்தில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு கால நேரமா இது உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பா மீனராசி அன்பர்களுக்கு திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு இந்த இடத்துல கிளிக் ஆக போகுதுன்றது உண்மைதான். ஏன்னா அந்த அமைப்பு 11ஆம் வீட்டுலதான் இந்த யோக பார்வை விழுது. 11ன்றது அடுத்த திருமண வாழ்க்கையை குறிக்கும். அப்புறம் உங்களுடைய சகோதரர், உங்களுடைய முன் சகோதரர், உங்களுடைய மூத்த சகோதரர் இல்ல சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையும், திருமண வாய்ப்பு அமையும். மேற்கொண்டு கும்பராசி அன்பர்கள், அதாவது மீனராசி அன்பர்களுக்கு கும்பத்தில் இருந்த இந்த சனி பகவான் வந்து மீனத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு பெரிய லெவல்ல ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டு இருக்கு நீங்க நினைக்கலாம். பட் அது மட்டுமே காரணம் கிடையாது. இந்த ragu kethu peyarchiகளும் அதற்கு முழு காரணம் தான். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த சூழலில் உங்களுக்கு வந்து ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. ஆரோக்கிய ரீதியில தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் எலும்பு ஜவ்வு சார்ந்த சிக்கல்களும் இதெல்லாம் கொடுத்துருக்கும். கடந்த காலகட்டத்தில் அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணணுன்ற நிலைமையெல்லாம் உருவாயிருக்கும். பட் அதிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய காலமா இருக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதுல மட்டும் ரொம்ப உஷாரா இருக்கணும். புதுசா வண்டி எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்க. அவசரப்பட்டு வண்டி வாகனங்கள் கார் எடுக்கலான்ட்டு அவசரப்பட்டு எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் இந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இருந்தாலும் பார்த்து நமக்கு திசா புத்திகளும் எல்லாம் நல்லா இருக்குன்னா எடுக்கலாம், தப்பு இல்லை. பட் இருந்தாலும் 80% சான்சஸ் கம்மி. அதனால அது வேண்டியது இல்லை. புதுசா தொழில் தொடங்கலாம்னா பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொடங்க வேண்டாம். இருக்கிறத அடுத்து கடத்த கொண்டு போங்க. வேலை இடமாற்றங்களை அமைக்கலாமான்னு நீங்க சொந்த ஊர்ல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வெளியூர்ல வேலை கிடைக்குது போலாமான்னா யோசிக்கவே வேண்டாம், போங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கானா இருக்கு, கம்பல்சரி இருக்கு. ஆனா அந்த வாய்ப்பு இருக்கோ இல்லையோ நீங்க முயற்சி பண்ணி வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திக்கிங்க. வெளியூர் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சாலும் பயன்படுத்திக்கிங்க. இடமாற்றங்கள் உங்களுக்கு ரொம்ப மேன்மைகள் அளிக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில பெற்ற பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா அமைய போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இத்தனை காலமா நீங்க எஸ்டிமேட் போட்டு எடுத்த முயற்சிகள் தடையாயிட்டே இருக்கேன்னு நினைச்ச உங்களுக்கு ஒரு அருமையான சந்தோஷத்திற்குரிய மனநிறைவுக்குரிய காலமா இது இருக்க போகுது.
இங்க விதை ஒன்றும் செடி ஒன்றும் முளைக்க போறதில்லை. நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்ட காலகட்டங்களில் கூட மற்றவர்களுக்கு நல்லதையே செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கஷ்டப்படும் பொழுது, ரொம்ப நெருக்கடிக்கு வரும் பொழுது உங்களுக்கு எந்த உதவிகளோ உங்க வாழ்க்கையில தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கவோ வழி பிறக்கலையேன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க விதைச்ச விதை இங்க முளைக்கக்கூடிய காலமா இதற்கு மேல் இருக்க போகுது. வரக்கூடிய காலம் அறுவடை காலமா உங்களுக்கு உண்டாகும். கவலைகள் வேண்டியதில்லை. இத்தனை வருஷமா இருந்த மன உளைச்சல் எல்லாம் நீங்கி சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாமே உங்களுக்கு கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட், உங்களுடைய வளர்ச்சி பாதையும் ரொம்ப நல்லா இருக்க போகுது. நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்த அவங்களுக்கு நீங்க பதிலடி கொடுக்க போறீங்க. காரணமே இல்லாம நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு அந்த வேலை பறி போய் இருந்திருக்கும். அந்த வேலைக்கு மீண்டும் வேலையை அமைச்சு கிடைச்சி வேலையை பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கொண்டு வந்து ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்களில் நடக்கக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு உண்டாக போகுது. ஆக மீனராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு அமைவுகளும் உங்களுக்கு சாதக நிலையை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த யோகம் உங்களுக்கு உண்டாக்கிடும். அதுலேயும் சில கிரகங்கள் உங்களுக்கு பக்கபலமா இருக்கு. அப்போ இந்த அமைவுகள் ஒருபுறம் இருக்கும் பொழுது உங்க முயற்சிகள் 100% பலமானதா இருக்கணும். அது மனசுல வச்சு இறங்கி செயல்படுங்க. நடந்த நெகட்டிவா நினைச்சு பாசிட்டிவா விட்டுறாதீங்க. அதற்குண்டான மூமெண்ட்டை உண்டாக்குங்க.